தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, அதை தொட்டு ஈரான் வரைக்கும் போனீங்கன்னா அங்கே இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்படியே அங்கிருந்து வந்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானை கபலீகரம் பண்ணியிருக்கு. எங்க? ஜெனீவால. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஈரான் சுப்ரீம் லீடரான கமேனி அவர்கள், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஈரான் மேட்டர் எடுக்கிறோம். ஆக்சுவலாக இவர்கிட்ட ஒரு ப்ரொபோசலை ட்ரம்ப் முன் வச்சார்ல, எங்க டிப்ளமசி நாங்கள் அதிகமாக நம்புகிறோம், இந்த நியூக்ளியர் டீலை மட்டும் போட்டுப்போம், அதுக்கப்புறம் இஸ்ரேல் உங்களை தொடாது, அமெரிக்கா உங்களை தொட மாட்டோம், அதுக்கு நாங்கள் கேரண்டி, அண்ட் உங்கள் மேலே போட்டிருக்க தடைகள் எல்லாத்தையும் நீக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் இவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு, ஆஹா அமெரிக்கா இவ்வளோ ஈஸியெல்லாம் வந்து எல்லாத்தையும் பண்ணுறான்னா கதை ஓப்பன் பண்ண விட மாட்டாங்களே, ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன சொல்லிட்டாரு, அப்போ சொன்ன விஷயத்த திரும்ப ஒரு முறை இப்போ சத்தமாக சொல்லியிருக்காரு. ஏன்னா ஐநால இப்போ ஒட்டுமொத்த நாடுகளோட தலைவர்கள் வராங்க, பேசுறாங்களா, இப்போ பேசினாதான் கரெக்டாக இருக்கும்னு இவர் ஈரான்ல இருந்தபடியே சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதாவது நியூக்ளியர் ப்ரோக்ராம்ல எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் பண்ணவே மாட்டோன்ட்டாரு. ட்ரம்ப் அவ்வளோ பேசியும் கூட அவர் இந்த ஸ்டாண்டை தான் எடுத்திருக்காரு. இந்த அமெரிக்கா கூட டைரக்டா பேசிட்டு இருக்கிறது இருக்குல்ல, இது ஈரானை தான்ப்பா தோல்வியில மூழ்கடிச்சிடும் அப்படின்றாரு. ஸோ இருந்த ஒரு விஷயம் தெளிவா புரியுது. ஈரான்ல அதிபர் இருக்கார்ல, அவங்க சைட்ல ஓகே நம்ம பேசி பார்ப்போமே அமெரிக்கா அப்படின்னு இவரை கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஒரு ஆரம்பத்துல இருந்து அமெரிக்காவோட நேரடியாக பேசுறதுக்கு ஒத்துக்கவே இல்லை. இவர் அதுக்கப்புறம் சரி ஓகே கேட்குறீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னாரா, இப்போ அவரு அந்த நாட்டில் இருக்க தலைவர்கள் சார்ந்து சொல்ற விஷயமா தான் எடுத்துக்க முடியும். அமெரிக்கா கிட்ட டைரக்டா பேசுறது நமக்கு சரி வராது. அமெரிக்கா ஒரு நெகோஷியேட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு நாங்க விதிகளை போடுவோம், இந்த டேர்ம்ஸ்லாம் இருக்குன்னு டிக்டேட் பண்ணிடுவாங்களாம், நம்ம அது எல்லாத்துக்கும் போயிட்டு ஒத்துக்கிட்டு வரணுமா, இதுக்கு பேர் டிப்ளமசியா, இது ட்ரூ டிப்ளமசியே கிடையாதுன்னு அந்த அளவுக்கு காட்டமா பேசியிருக்காரு. ஸோ அந்த டீல்னு சொன்னாங்க பாருங்க, அதுல முழுக்க முழுக்க ஈரானுக்கு எதிராக இருக்கா மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. அதான் இங்க சொல்றாரு. இந்த 60% என்ரிச் யுரேனியம் இருக்குல்ல, இது எதோ கைவிடுங்கன்ற மாதிரி அமெரிக்கா கேட்டுக்கிட்டு இருக்குல்ல, வாய்ப்பே கிடையாது. அதை யாரு சொன்னாலும் கைவிட மாட்டோம்னு தெளிவாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன சொல்ல போறான்னு உலகம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே 12 டே வார் நடந்து முடியறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு உலகம். அடுத்து என்ன ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியல. இந்த ஈரானோட பிரசிடென்ட் இருக்கார்ல மசூத், இவர் கரெக்டா இந்த நேரத்துல ஐநா பொது சபையில பேசியிருக்காருங்க. ஒரு பக்கம் கமனியோட அந்த ஸ்டேட்மெண்ட், இன்னொரு பக்கம் ஐநா பொது சபையில இவர் பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு, ஏங்க நாங்கள் ஏதோ நியூக்ளியர் வெப்பனை உருவாக்குறோம் உருவாக்குறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா சும்மா எங்களை டார்கெட் பண்ணிட்டே இருக்கு. நாங்கள் அடிச்சு சொல்றோம், இது வரைக்கும் நாங்கள் நியூக்ளியர் வெப்பனை உருவாக்குனதும் இல்லை, அதுக்கான முயற்சி கூட பண்ணதில்லைன்றாரு. உருவாக்குனது இல்லை அப்படின்னா ஏற்றுக்கலாம், முயற்சின்றது கண்டிப்பாக பண்ணுவாங்க. எனக்கு எந்த நாடையும் புறந்தலையெல்லாம் பார்க்கவே முடியாது. Because அந்த நாடுகிட்ட நியூக்ளியர் வெப்பன் இருக்கு அப்படின்ற விஷயம் உலகத்துக்கு தெரிஞ்சா அந்த நாடை ஈஸியாக பகச்சிப்பாங்க நினைக்கிறீங்களா? உதாரணத்துக்கு நார்த் கொரியா எடுத்துக்கோங்க. நம்ம தோண்டு கண்ட்ரி அமெரிக்கா கண்ணில் விரல விட்டு ஆடிட்டு இல்லை இப்போ வரைக்கும். ஸோ நாங்கள் இது வரைக்கும் பண்ணலை, இதுக்கப்புறமும் ஃபியூச்சர்லையும் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இந்த நியூக்ளியர் வெப்பன் இருக்குல்ல, அதை உருவாக்குறது. எங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் அப்படின்றது எனர்ஜி செக்டர் சார்ந்து மட்டும் தாங்க பயன்படுத்துகிறோம். ஆற்றல் கிடைக்கணும், மக்கள் ஃபுல்லாக அதை பயன்பெறணும், இதுக்காக தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்றாரு. ஸோ இதைத்தான் அவர் பீஸுக்காக அப்படின்றாரு இந்த நியூக்ளியர் எல்லா விஷயங்களையும். நாங்கள் கேட்டஸ்ட்ராபிக் வெப்பன்ஸ் இருக்குல்ல, அதை ஒரு காலமும் உருவாக்க மாட்டோன்றாங்க. அதாவது நியூக்ளியர் மாதிரி இன்னும் பேரழிவு தரக்கூடிய ஆயுதங்கள் இருக்குல்ல, அதை ஈரான் உருவாக்காதுன்றாரு. இதெல்லாம் நம்பிக்கை இல்லை மக்களே, இதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா நியூக்ளியருக்கு கொஞ்சம் கீழே இருக்க கிரேட்ல இருக்க அதிசக்தி வாய்ந்த வெப்பன்ஸ் இருக்குல்ல மிசைல் ரேஞ்சில், அது எல்லா நாடுகளும் உருவாக்கும். ஏன்னா இப்போ எதுவுமே இல்லாமையா இஸ்ரேல அந்த அடி அடிச்சாங்க ஈரானு. ஓகே, ஈரானோட மிசைல் த்ரெட் இருக்குல்ல, இது அமெரிக்கா மட்டும் டார்கெட் பண்ணும், இஸ்ரேல் மட்டும் டார்கெட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒட்டுமொத்த கல்ஃபையும் டார்கெட் பண்ணும், ஐரோப்பாவை டார்கெட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. யாரு? அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல மார்க்கோ ரூபியோ, அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஐரோப்பாவுக்கும் ஈரானுக்கும் ஆகாது. இப்போ அவர் எரிஞ்சிட்டு இருக்க நெருப்புல எண்ணெயை ஊற்றி, இந்த பாருங்க அமெரிக்கா சைடில் நாங்கள் அவ்வளோ கேட்டோம், ஈரான் ஒத்துக்கல டீலுக்கு, இப்போ யூரோப்பா வந்து கேளுங்க அப்படின்னு யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல எப்படி இவங்க டீமை சேர்த்தாங்களோ அதே போல ஈரானுக்கு எதிராக சேர்த்துக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. போற போல இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு போயிட்டாரு பார்த்தீங்கன்னா ரூபியோ. ஆக்சுவலாக இதுக்கு ஒருத்தர் நல்ல பதில் கொடுத்திருக்காரு, அலி லார்ஜியானி. இவர் இந்த ஈரானோட சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, அதோட செக்ரட்டரிங்க. அவர் என்னென்ன சொல்றாருன்னா, ஏங்க சும்மா நீங்கள்லாம் ஏவுகணைகளை உருவாக்கி வச்சிருவீங்க, நல்லா ரொம்ப தூரமா போக வல்ல ஏவுகணைகளை உருவாக்கிடுவீங்க, அதை நாங்கள் பண்ணால் தப்புன்னுவீங்க. எங்களோட மிசைல் எவ்வளோ ரேஞ்ச் இருக்கணுன்றதை நாங்கள் முடிவு பண்ணணும், நீங்கள் முடிவு பண்ணக்கூடாதுன்றாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் போடுற கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சமாச்சும் ஏற்றுக்க கூடியதா இருக்கா, ஏதோ உங்கள் இஷ்டத்துக்கு போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அந்த கண்டிஷன்ஸை பார்த்தா கமனியாக கடுப்பாக இருக்காரு, எந்த பர்சனும் கடுப்பாக இருக்காப்புல. அப்படி என்னென்னதை உள்ள போட்டிருக்காங்கன்னு தெரியல. இந்த மிசைல் ஆர்சனல் இருக்குல்ல, எங்ககிட்ட இருக்கிற ஏவுகணை தொகுப்புகள், இது எல்லாத்தையும் எப்போ தேவையோ நாங்கள் அப்போ பயன்படுத்துவோம். எங்கள் நாட்டுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வருதுன்னா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம், எல்லாத்தையும் கட்டவித்து விடுவோம்னு சொல்றாங்க. ஈரானை சாதாரணமாக நினைக்காதீங்க மக்களே. இதே மாதிரி தான் இஸ்ரேல் கான்ஃபிளிக்ட் முன்னாடி ஈரான் என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈரான் அடிச்ச அடி இஸ்ரேல் அப்படியே அடங்கி பின்னாடி போச்சு. மற்ற நாடுகள் மாதிரி த்ரெட் பண்ண முடியாது போல இருக்கு ஈரான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஈரான் மிசைலை பயன்படுத்தி இருந்தாங்க. அதைத்தான் இங்கே அகைன் த்ரெட்டாக வைக்கிறாங்க. எங்க நாட்டுக்கு பிரச்சனை வராததுக்கு நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், வந்துச்சுன்னா எல்லா மிசைல்ஸையும் கையில் எடுத்துருவோன்றாங்க. டெஃபினட்டா நாங்கள் எங்களோட மிசைல் ஆர்சனல் இருக்குல்ல, அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இதுக்கப்புறமா ரொம்ப கடுப்பாகாமையா இருக்கும். ஐநா பொதுசபை கூட்டம் ஃபுல்லாக முடிஞ்சு ஒவ்வொரு தலைவர்களும் அவங்க நாட்டுக்கு போனதுக்கப்புறம் ஈரானுக்கு எதிராக பெரிய வேலையை பார்த்து விடுவாங்க மட்டும் லிட்டரலாக தெரியுதுங்க. சிரியா இப்போ ஐநா பொதுசபை கூட்டத்தில் உலக தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதன் ஒரு பகுதியா சிரியாவோட பிரசிடென்ட் இருக்கார்ல அல் ஷரா, அவர் பேசியிருக்காருங்க. இப்போ எப்படி காலம் மாறி இருக்கு பார்த்தீங்களா? சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரவாத அமைப்போட தலைவர்னு இவரை டேர்ம் பண்ணாங்க. ஆனா இப்ப பாருங்க, சிரியாவோட அதிபர்னு உலகத் தலைவர்கள் எழுந்து நின்று கிளாப் அடிக்கிறாங்க. ஓகே, சிரியாலிருந்து இந்த ஐநா பொது சபையில கடந்த 60 வருஷங்கள்ல யாரை வந்து பேசுனதே கிடையாது, பெரிய உரை நிகழ்த்தினதே கிடையாது. ஏன்னா அந்த நாடு எவ்வளவு பெரிய கான்ஃபிளிக்ட் சிக்கிருந்துச்சு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு ஹிஸ்டரியை உடைச்சிட்டு தான் இந்த மனுஷன் இப்ப பேச வந்திருக்காருங்க. பேசினாரு, பல விஷயங்கள் பேசினாரு. முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா பேசினார். ஏன்னா இஸ்ரேல் பார்த்து வச்சிருக்க வேலையை சிரியால அந்த அளவுக்கு தான் மோசமா இருக்கு. இஸ்ரேல் தொடர்ந்து விமானப்படை தாக்குதல் நடத்திட்டு இருக்கு சிரியா மேல. 1947 Israel Syria buffer zone deal இருக்குல்ல, இதை அவங்க அஷூரே பண்ண மாட்டாங்க, அப்புறம் எதுக்கு அந்த டீலை போட்டாங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஒழுங்கா அதன்படி மதிச்சு நடக்க சொல்லுங்க, இந்த டீலை ரிவைவ் பண்ண சொல்லுங்க. அவங்க நினைச்சா டீலை போறது, நினைச்சா கீழ்ச்சி போறது, இதெல்லாம் வேணாம். ஒரு முறை டீல் போட்டாச்சுல அதை ரிவைவ் பண்ண சொல்லுங்க. இஸ்ரேலோட பாலிசிஸ் இருக்குல்ல, இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குங்க. ஏன்னா அவங்க ஒரு நாடு சார்ந்து டார்கெட் பண்ற மாதிரி தெரியல, ஒட்டுமொத்த ரீஜனையும் அவங்க போருக்குள்ள இழுத்து விட்டுருவாங்க போல இருக்கு. அதுக்கான வேலைகளை இஸ்ரேல் ரொம்ப தெளிவா பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு. அவரோட வார்த்தைகளை இருக்க அர்த்தம் புரியுதா? இஸ்ரேலும் சிரியாவும் மோதிக்கிறது புதுசு கிடையாது. ஆனா இந்த முறை நாங்க மோத ஆரம்பிச்சா அந்த தாக்கம் எங்க பக்கமே பெருசா விடும்னு தெரியும். ஆனா சிரியா தான் பல நாடுகளுக்கும் முக்கியமான ஸ்ட்ராட்டஜி பாயிண்ட், ரஷ்யாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி. அந்த டைம்ல நாங்க நெகோஷியேட் பண்ண வேண்டியதா இருக்குன்ற மாதிரி தான் அந்த மனுஷன் இப்ப மறைமுகமா சொல்லியிருக்காரு. ஆனா இஸ்ரேல் இதெல்லாம் காதுல போட்டுக்குன்னு நினைக்கிறீங்க? யார் என்ன சொன்னாலும் இஸ்ரேல் செய்யறதா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பீட்டர் ஜிஜாட்டோ, ஹங்கேரியோட ஃபாரின் மினிஸ்டர், இவர் அந்த நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி ஐநா பொது சபையில பேசினாருங்க. நிறைய விஷயம் சொன்னாரு. மூன்றாம் உலக போரை பத்தியும் பேசினாரு. என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, யுக்ரைனோட நெய்பரிங் கண்ட்ரி தான் நாங்க, இந்த ஹங்கரி. ஆக்சுவலா யுக்ரைன்ல இந்த போர் காரணமா நிறைய மக்களை வெளியேறாங்களே, அவங்க எங்க நாட்டை நோக்கி வராங்க அந்த அகதிகளா. அவங்கள ஒருத்தரை கூட நாங்க திருப்பி அனுப்புனதில்லை, எல்லாரும் நாங்க நாட்டுக்குள்ள எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மற்ற நாடுகள் யுக்ரைனுக்கு ஆயுத உதவிகள், நிதி உதவிகள் பண்ணலாம். ஆனா அந்த யுக்ரைன் மக்கள் சார்ந்து என்ன பண்றீங்க, ஆனா நாங்க ஹங்கேரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இந்த உலகம் திரும்ப ஒரு முறை ரெண்டு தரப்பா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டு பிளாக் இருக்குல்ல, இதே மாதிரிதான் வேர்ல்டு வார் டைம்லயும் பிரிஞ்சிங்க. முதலாம் உலக போறப்பையும் ரெண்டு அணிகளா உலகம் பிரிஞ்சுது, ரெண்டாம் உலக போறப்பையும் பிரிஞ்சுது ரெண்டு அணிகளா. இப்பயும் ரெண்டு அணிகளா உலகம் பிரிஞ்சு நிக்குது. ஒரு பக்கம் என்னன்னா ரஷ்யாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க, இன்னொரு பக்கம் ரஷ்யாவை எதிர்க்கிறவங்க. இந்த யூரோப் இருக்குல்ல, அது இப்ப தப்பான இடத்துல கால் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. ஹங்கேரியோட ஃபாரின் மினிஸ்டர் பேசுறது பாத்தீங்களா, அப்படி இந்த பக்கம் இருக்குல்ல. ஓகே, இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஃபினாமினாவா நான் பாக்குறேன். இது நீங்க இப்படியே லேஸ்ல விட்டீங்கன்னா மூன்றாம் உலக போர் இருக்குல்ல, அதை மனிதகுலம் பார்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ நாம இதை இப்பவே முடிவுக்கு கொண்டு வரணும். யுக்ரைன் ரஷ்யா வாரம் முடிக்கணும், காசா வாரம் முதல்ல முடிக்கணும். இது ரெண்டுத்தை நம்ம முடிக்காம எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண விட்டுருந்தோம், நாளை கடத்திட்டே போனோம்னாக்கா மனுஷகுலம் கடைசி நாட்களை பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும் சொல்லியிருக்காரு. Okay right. Zelensky ஐநா பொதுசபை கூட்டத்தில் இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புக்குரிய ஸ்பீச்னு பார்த்தா இவரோட ஸ்பீச் தான். ஆனால் என்ன அதிசயம் தெரியுமா? ட்ரம்ப் பேசும்போது அந்த சபை ஃபுல்லாக நிரம்பிடுச்சு, காலி இருக்கைகளை பார்க்கவே முடியல. ஆனால் கான்ஃப்ளிக்ட் நடக்கிறது எங்க? யுக்ரைன்ல. அந்த நாட்டோட அதிபர் பேசும்போது அவ்வளோ காலி சேர்ஸ் தாங்க பார்க்க முடியுதாங்க, எம்டியா கிடக்குது, அங்கங்க உட்காந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதுதான் இம்பார்ட்டன்ஸ் யுக்ரைனுக்கு கொடுக்கறது. ஓகே, இவரு முதல்ல அட்மிட் பண்ணது, ஆமா நாங்க ரஷ்ய படை பெருசா எதிர்க்க முடியலன்ற விஷயத்த முத முறையா அவர் ஒத்துக்கிட்டு இருக்காருங்க. அதுவும் ஐநா பொது சபையில வந்து லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இருக்குல்ல, இதை ரஷ்யாவோட கம்பேர் பண்றப்ப நாங்க ரொம்ப ரொம்ப பின்னடைவில் தான் இருக்கோம். நான் ஒரு ஒரு விஷயத்த இப்ப தெளிவா கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மிலிட்ரி எய்டுன்னு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதான் ஒரு ஒரு நாடுகளுக்கு இதுக்கு முன்னாடி தனித்தனியாக கேட்டுட்டு இருந்தவர் எல்லா நாடுகள் தலைவர்கள் இருக்கான்னு சொல்லிட்டு மொத்தமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்களுக்கு மிலிட்ரி எய்டை கொடுங்க, நாங்கள் கடைசி வரைக்கும் மண்டியிட மாட்டோம், ரஷ்யாவை எதிர்த்து போரிட்டு இருப்போம்னு சொல்றாரு. ஏற்கனவே யுக்ரைன் ஹெவி ப்ரைஸை கொடுத்துருச்சுங்க ரஷ்யாவோட இந்த வேலையால. இதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் தான் உலக நாடுகள் எங்களுக்கு உதவணும். எங்கள் நாட்டில் இருக்க ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கூல்ஸ் எல்லாமே அண்டர் கிரவுண்டுக்கு போயிடுச்சு. அங்கே வச்சு தான் கல்வி சார்ந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் நாட்டு மக்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே கான்ஸ்டன்டா அட்டாக்குக்கு உட்படுத்தப்பட்டுட்டு இருக்காங்க ரஷ்யாவோட அட்டாக்குக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு உலகம் அமைதியா இருக்குன்னா இது எப்படி சொல்றதுன்னு புரியலன்னு அந்த மனுஷன் உடஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
War has already reached too many people to pretend it has nothing to do with you. So it depends on you. Whether you help peace or continue trading with Russia and helping Russia to fund this war, it depends on you. Whether prisoners of war will be freed, whether abducted children will come home, whether hostages will be free. It depends on you what will define existence, war like now or our joint strong actions as it should be. But even during bloodshed, there isn't a signal international institution that can truly stop it. That's how weak these institutions have become. What can Sudan or Somalia or Palestine or any other people living through war really expect from the UN or the global system? For decades, just statements and statements. And even everything happening in Gaza remains without to do with you. So it depends on you. Whether you help peace or continue trading with Russia and helping Russia to fund this war, it depends on you. Whether prisoners of war will be freed, whether abducted children will come home, whether hostages will be free. It depends on you what will define existence, war like now or our joint strong actions as it should be.
ஆனால் Zelensky இவ்வளோ விஷயங்கள் பேசுறாருல, கூட இன்னொன்னுத்தையும் சொல்லியிருந்தாப்புல, இந்தியா சார்ந்து சொன்னார்.
இந்தியா இப்போதைக்கு பார்க்குறப்ப இது ரஷ்யா பக்கம் நிற்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் இந்தியா யுக்ரைன் பக்கம் தான் நிற்கணும். அவரு ஓப்பனாகவே இந்தியாவோட சப்போர்ட்டை கேட்டுட்டு இருக்காருங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ரைட்டு விடுங்க. அவர் இந்தியா பற்றி பேசினார்ல, இன்னொருத்தர் இந்தியா பற்றி பேசியிருக்காரு. இதானா உங்களுக்கு கோபத்தை கொடுக்குதா சந்தோஷத்தை கொடுக்குதா நீங்களே யோசிச்சு பார்த்துக்கலாம். யூஎஸ் எனர்ஜி செக்ரட்டரியான கிறிஸ் ரைட்டு இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, India is the fastest growing எக்கானமின்னு சொல்றாருங்க. உண்மைதான், உலகத்திலேயே வேற எந்த நாடும் பொருளாதார ரீதியாக இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டு இல்லை, நம்ம அசுர வேகத்தில் இருக்கோம். ஆனால் ட்ரம்ப்போட டேரிஃப் அதுக்கு லைட்டாக முட்டுக்கடை போட்டிருக்கு, இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். I am huge fan of இந்தியான்னு சொல்றாரு மக்களே இவரு. எனக்கு இந்தியாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாரு. I love India. Tariff இருக்குல்ல, இந்தியா மேலே போட்டதா எல்லாம் நினச்சிட்டு இருக்கேன், இந்தியா பழி வாங்குறோம் அப்படின்ட்டு. அதை அப்படி புரிஞ்சுக்காதீங்க. ரஷ்யாவுக்கு எதிராக நாங்கள் போட்ட டேரிஃப் தான் இந்தியா மேலே விழுந்திருக்குன்னு சொல்றாரு. ரஷ்யா வச்சா ரஷ்யா கோலிக்கும், இந்தியா வச்சா ரஷ்யா கோலிக்கும்னு நினைக்கிறாங்களே, இது ஏன் பண்றீங்கன்னு கேட்டா இதுக்கு இப்படி ஒரு லைனை விளக்கமா கொடுத்துருக்காப்ல. இவரை கரிஞ்சு கொட்டவும் முடியாது, because India ரொம்ப பிடிக்கும்னு சொல்ற பர்சன் வேற. ஆனா இப்படி சொல்லி சொல்லி தான் வேலையை முடிச்சுட்டு போறாங்க எல்லாருமே. நாங்க இந்தியாவோட எனர்ஜி ட்ரேட் பண்றதுக்கு ரெடியா இருக்கும்னு சொல்லியிருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம கிடைச்சிருக்க ஒரு பெரிய கிரீன் சிக்னல் இதை சொல்லலாம். ப்ரோ, அப்ப டேரிஃப்லாம் தூக்கிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரஷ்யாவோட ஆயில எப்போ வாங்குறதை ஸ்டாப் பண்றோமோ அப்போ மட்டும் தான் டேரிஃப்ல கை வைப்பாங்க. அது வரைக்கும் இந்த டெம்பரரி ட்ரேட் இருக்குல்ல, இதை போடுற வரைக்கும் நாம கொஞ்சம் தவிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இந்த சொல்யூஷன் ஒன்னே ஒன்று இருக்குங்க இந்த பிரச்சனை முடிக்கணும்னா. அது என்னன்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கல எனர்ஜி சார்ந்து, அதெல்லாம் விட்டுட்டு அமெரிக்கா இருந்து வாங்க சொல்லுங்க, விஷயம் முடிஞ்சது அப்படின்றாரு. அங்க தொட்டு இங்க தொட்டு அமெரிக்கா அங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? Okay right. அடுத்ததா பாகிஸ்தானை இந்தியா கபலீகரம் பண்ணிருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அதை பத்தி அப்டேட் கொடுத்துட்றேன். ஷித்திஜ் தியாகி, இவர் இந்தியன் டிப்ளமேட்டுங்க. இந்த ஜெனிவால 6th session of UNHCR meeting நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுல பேசும்போது தான் பாகிஸ்தானை வச்சு செஞ்சுட்டாரு. இதுல எதை பத்தி விவாதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மனித உரிமை இருக்குல்ல, அதை சார்ந்து முழுக்க முழுக்க விவாதிப்பாங்க. இதுல அவர் பேச ஆரம்பிச்சவர், இந்த சமீபத்துல பாகிஸ்தான் சொந்த நாட்டு மக்கள் மேலே தாக்குதல் பண்ணி பல பிணங்கள் விட காரணமா இருந்துச்சு. நாம ஒரு டீட்டெயிலா கான்டென்ட்டா மேக் பண்ணி போட்டிருந்தோம் பாத்தீங்களா, அந்த விஷயத்தை பத்தி அந்த அரங்கில் அவர் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. இதெல்லாம் ஒரு கவர்மெண்டா ஒரு ராணுவமா, சொந்த நாட்டு மக்களே ஆட்சி காலி பண்ணினா உங்களை என்ன சொல்றதுன்னு மனுஷன் அந்த அளவுக்கு புரிஞ்சு தள்ள ஆரம்பிச்சிட்டாப்ல. அந்த காட்சிகளை நீங்களே ஃபுல்லா பாருங்க.
That the Council must remain universal, objective, and non-selective in its approach. Our collective efforts should foster unity and constructive engagement, not division. We are concerned by the continued proliferation of country-specific mandates. Far from advancing the Council's core mandate, they reinforce perceptions of bias and selectivity. Focusing narrowly on the human rights situation in a few countries distracts us from the urgent and shared challenges the world faces. We firmly believe that lasting progress can only be achieved through dialogue, cooperation, and capacity building, always with the consent of the state concerned. At a time when the world is struggling with multiple crises, the Council's work should be channelized into forging consensus through a non-politicized and forward-looking approach. Mr. Vice President, a delegation that epitomizes the antithesis of this approach continues to abuse this forum with baseless and provocative statements against India.
Instead of coveting our territory, they would do well to vacate the Indian territory under the illegal occupation and focus on rescuing an economy on life support, a polity muzzled by military dominance, and a human rights record stained by persecution. Perhaps once they find time away from exporting terrorism, harboring UN proscribed terrorists, and bombing their own people. I thank you.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. உலகப்போர் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்மையிலேயே யார் காரணம்? ரஷ்யாவா, அமெரிக்காவா, இல்ல வேற எதனா தரப்பா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.